வணக்கம். சாதியையும் மதத்தையும் வைத்து மக்களை பிளவுபடுத்தி பிழைக்கும் கூட்டம்தான் இந்த விடுதலை சிறுத்தைகள் கூட்டம். அதன் கட்சி தலைவர் திருமாவளவன் பிராமணர்களை சமீபத்தில் வசைப்பாடி இருக்கார். என்னமோ பிராமணர்கள் மிக மிக வசதியாக வாழ்வது போலவும் மிகவும் பாதுகாப்பாக இருப்பது போலவும் எல்லா வர்ணத்தாரும் பிராமணர்களை சுற்றி நின்று பாதுகாப்பு அளிப்பதாகவும் அள்ளி விடுறாரு. பழங்குடி மக்களும் தலித்துகளும் 4 வர்ணத்துக்குள்ள வரவில்லைன்னு சொல்லி புதுசாக ஒரு கண்டுபிடிப்பை சொல்கிறாரு. தங்கள் பிழைப்புக்காக எப்படியெல்லாம் அரசியல்வாதிகள் பேசுகிறாங்க. இந்த 21ஆம் நூற்றாண்டில் யார் வர்ணம் பற்றி பேசுகிறாங்க? காலாவதியான செய்திகளை புதுப்பித்து பிரச்சனைகளை உண்டு பண்ணி இந்த அரசியல்வாதிகள் மிக மோசமாக நடந்துக்கிறாங்க. பிராமணர்கள் இந்துக்களில் சிறுபான்மையினர். இந்த திராவிட குஞ்சுக ஓயாமல் அவர்களை திட்டிக்கிட்டே இருக்காங்க. அவர்கள் என்ன வந்தேறிகளா? அவர்கள் திறமையால் தங்கள் திறமையால் உயர உயர போகிறாங்க. அரசு எந்த வகையில் அவர்களுக்கு சலுகைகள் கொடுக்குது? ஆனால் மற்றவங்கெல்லாம் இடஒதுக்கீட்டின் சலுகைகளை பெற்றுக்கொண்டு டாஸ்மாக்கில் நுழைஞ்சு வேணுங்கிறளவுக்கு சரக்கை போட்டுட்டு அரசியல் கட்சிக்கிட்ட தங்களை அடிமைகளாக ஆக்கிக்கொண்டு வாழ்க ஒழுக கோஷம் போட்டுட்டு திரியக்கூடிய கூட்டமாக இந்த மதிகெட்ட மூடர் கூட்டம் இருக்குது. சொற்களால் தாக்கப்படக்கூடிய பிராமணர்கள் எத்தனை பேர் டாஸ்மாக்கில் கிடக்கிறாங்க? எத்தனை பேர் ரவுடித்தனம் செஞ்சுட்டு இருக்காங்க? எத்தனை பேர் திருடிட்டு கொலை செஞ்சுட்டு கலகம் செஞ்சுட்டு ஜெயில் தண்டனை அனுபவிக்கிறாங்க? சொல்ல முடியுமா? எத்தனையோ பிராமணர்கள் சோத்துக்கு வழி இல்லாமல் பரிதாபமான வாழ்க்கை வாழ்கிறாங்க. என்னமோ எல்லா பிராமணர்களுமே மிக மிக வசதியான வாழ்க்கை வாழ்வது போல வயிற்றுச்சல் படுறாரு திருமாவளவன். பிராமணர்களிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இவர்களெல்லாம் இந்துக்களை, இந்து சமயத்தை இழிவுபடுத்தக்கூடிய கூட்டம். இவங்க மாட்டின் புண்ணை கொத்தக்கூடிய காக்கைகள். இவர்களை தயவு செய்து உதாசீனப்படுத்துங்க. அவர்களை நீங்கள் மரியாதை கொடுக்க வேண்டாம். அவரிடம் நம்பிக்கை இல்லாமல் இந்து மதத்தை இழிவுபடுத்தக்கூடிய கூட்டம் கோயில்களை வந்தானா தயவு செய்து அவர்களுக்கு பரிவட்டம் கட்டாதீங்க, சிறப்பு பூசனை செய்யாதீங்க, வரவேற்பு செய்யாதீங்க. இதை போன்ற இந்து மதத்தின் மேலே நம்பிக்கையில்லா கூட்டம் வந்தால் உள்ளே வந்தால் நாங்கள் மரியாதை செய்ய மாட்டோம், பூஜை செய்ய மாட்டோம்னு சொல்லி தைரியமாக சொல்லுங்க. அப்போ தான் அவர்களுக்கு புத்தி வரும். அவருடைய ரெட்டை வேடத்தை நீங்கள் அம்பலப்படுத்துங்க. இதை போன்ற கேவலமான பிழைப்புகள் நடத்தக்கூடிய இந்த கூட்டத்துக்கு இந்த வகையில் பாடம் நடத்துங்க. நீங்கள்லாம் இப்படி நடந்தால் தான் அவர்களுக்கு புத்தி வரும். அதனால் தக்க பாடத்தை இதை போன்ற அரசியல்வாதிகள் கோயிலுக்குள்ளே வர்றபோது செய்து காண்பீங்க. நன்றி.